ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அமுக்குவான் பேய், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிருவோம், ஆனால் கை அசைக்க முடியாது, கால் அசைக்க முடியாது, பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இதை தான் அமுக்குவான் பேய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 10ல் 4 பேருக்கு இந்த மாதிரி அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வில் சொல்கிறாங்க. நான் அனுபவிச்சுக்கிறேன். எல்லாரும் மேக்ஸிமம் இதை வந்து நம்ம உணர்ந்திருப்போம், இந்த பேய், இந்த இதை. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இது வந்து ஒரு யூடியூப் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆள் டாக்டர் அவர் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இது வந்து ரூமில் வந்து ஆக்சிஜன் கம்மியாக இருக்கிறதுனால, காற்று வெண்டிலேஷன் காற்று கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து வருது, கொஞ்சம் நல்லா வர்ற மாதிரி நம்ம படுக்கிற இடத்த வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி பிபிசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து அவங்க ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த ஆய்வு முடியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வயசானவங்களை 8% தாக்குது, அதுபோல் இளைஞர்களை வந்து 28% கல்லூரி இளைஞர்களை தாக்குகிறது. அதுபோல் உளவியல் பிரச்சனை உள்ளவங்களை வந்து 32% அவங்கள இந்த இது தாக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் பார்த்தா தூக்கத்தில் வந்து 4 நிலையை கடக்கிறது, அதில் இறுதி நிலையில தான் இந்த மாதிரி கனவு வருகிறது, இது போன்ற இதெல்லாம் வருது அப்படின்னு நிறைய இதை சொல்கிறாங்க. அதை போய் நீங்கள் பார்த்துக்கிறங்க, முழுசாக பிபிசி நியூஸில் வந்து பார்த்துக்கிறங்க. அதுபோல் பார்த்தா அப்படின்னு சொன்னால், முக்கியமாக இந்த போல்டு ஸ்கை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதை நல்லா மேட்சாக வர கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தூக்கமின்மை, அது மாதிரி சரியான நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது, மாறி மாறி தூங்குறது, மன அழுத்தம், கடுமையான மன அழுத்தம், இந்த மாதிரி சம்பவங்களால தான் இந்த பிரச்சனை நடக்குது. இவங்க தான் சொல்கிறாங்க, 10ல் 4 பேர் இதை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியாக படுது. ஏண்டா நான் அனுபவித்த வரைய நான் என்ன அப்படின்னு சொன்னால், இதை மாதிரி தான். என்னென்னா நம்ம கரெக்டாக தூங்கிட்டு இருக்கிறோம், இந்த பிரச்சனை எனக்கு வந்ததில்லை. அதாவது வந்து ஒரு நைட்டு ஒரு 7 மணி நேரம் தூங்குகிறோம், 6 மணி நேரம், 8 மணி நேரம் தூங்குகிறோம் அப்படின்னா இது வராது. என்னைக்கா ஒரு நாள் தூங்காமல் இருந்துட்டு அடுத்த நாள் போய் தூங்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், ஒரு ரொம்ப நேரம் தூங்குற நேரத்தில் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரத்தில் எந்திரிப்போம். அப்போ கடுமையான தூக்கம் இருக்கும். தூக்கம் இருக்கும்போது இதை நிறைய உணர்ந்துருக்கிறேன். இது என்னால் எந்திரிக்கவே முடியாது, பயமாக, என்னடா இது கையை அசைக்க முடியலையா அப்படின்னு சொல்லி நமக்கே நிறைய தடவை பயந்துருக்கிறேன். இது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு 15 செகண்டு, ஒரு 30 செகண்டு, ஒரு நிமிஷம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் வரும். மேக்ஸிமம் ஒரு நிமிஷம், 30 செகண்டு, 1.5 நிமிஷத்தில் எந்திரிச்சிருவோம், இவ்வளோதான். இது வந்து பெரும்பாலும் எல்லாருடைய அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு அசாதாரணமானது கிடையாது, இது பயப்படுற மாதிரி ஒரு நிகழ்வு இல்லை. இது வந்து மேக்ஸ் எல்லாரும் தான் சொல்கிறாங்க, இது ஒரு சாதாரண விஷயம் தான், பயப்பட தேவையில்லை, இது எல்லாத்துக்கும் வர்றது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தூங்கும்போது ஒரு பயப்படாமல் தூங்கணும், ஒரு நிம்மதியாக தூங்கணும், ஒரு ரிலாக்ஸாக இருங்க. எப்போவும் மாதிரி நம்ம அந்த நைட்டில் போய் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சோம்னா அந்த பிரச்சனை வராது. தூக்கத்தை மாறி மாறி கண்ட கண்ட நேரத்தில் தூங்குறது, எப்பவும் தூங்குற நேரத்தை விட்டு மாறி மாறி தூங்குறது, இப்போ ரொம்ப தூக்கம் வைக்கும்போது கொஞ்ச நேரத்திலே போய் எந்திரிக்கிறோம். அப்போ இந்த பிரச்சனையை நம்ம அனுபவிப்போம். இதை நானும் அனுபவிச்சது இது. அப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு பயப்படுற விஷயம் இல்லை. அதே சமயம் இது வந்து ஒரு 30 செகண்டு, ஒரு நிமிஷம் இதை மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் இந்த மாதிரி நடந்தது, எந்திரிக்கவும் முடியலைன்னா இதை டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடிக்க சும்மா ஒரு நிமிஷம், 1.5 நிமிஷம் எல்லாத்துக்கும் நடக்கிற மாதிரி நடந்தால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.